நம்ம நிமலன் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பிறந்த நாள் கொண்டாடின ஒரு 10 நாள்லேயே பார்த்தீங்கன்னா அவனுக்கு அண்ணன் ப்ரமோஷன் கிடச்சாச்சு. ஆமாங்க, நம்ம நிமலன் குட்டிக்கு தங்கச்சி பாப்பா பிறந்திருக்கிறா. ஆனால் இன்றைக்கி நடந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனிங்க.
பாப்பாவை நான் வச்சுக்கிட்டா? யார் பாப்பா? யார் பாப்பா? ஆ? தம்பி பாப்பா. நான் வச்சுக்கிட்டா? நோ நோ, இங்க பாரு, இங்க பாரு. அக்கா, ஓவியா அக்கா வச்சுக்கிட்டா? No no. Samaran அண்ணன்? ஊமா. அழகி, இங்க பாரு, இங்க பாரு. அழகி கொடுப்போம் பாப்பாவை. கொடுப்போமா?
பாருங்க, எனக்கு கொடுக்க மாட்டானா, அவங்க அக்காவுக்கும் கொடுக்க மாட்டானா, அழகிக்கு நான் மட்டும் உடனே ஊ அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தாங்க நிமலன். அழகி மேலே அப்படி ஒரு பாசமாக இருப்பான். அழகி தான் அவன் மேலே ரொம்ப பொறாமப்படுவா. ஆனால் மறுபடியும் மறுபடியும் எல்லா விஷயத்துலேயும் நிமலன் திரும்ப திரும்ப அழகிக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டே தாங்க இருக்கிறான். அது வந்து எங்களுக்கு வந்து பயங்கர ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.